قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. அன்பார்ந்த மதரசா அலிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் கலந்து கொண்டு பயன்பெறக்கூடிய சகோதர சகோதரிகளே, எமது ஃபிக்ஹ் பாட தொடரில் இன்றைய எமது அமர்வு சுத்தம் உது ஓடு சம்பந்தப்பட்ட அமர்விலே இன்று நாங்கள் இருக்கிறோம். இந்த சுத்தம் என்ற பாடத்தை பொறுத்தவரைக்கும் பாபு தஹாரா ஃபிக்ஹ் பாடத்திலே முதலாவதாக சுத்தம் பற்றி தான் பேசப்படும். அந்த சுத்தம் என்பது சுத்தத்துக்குள்ளே விரிவாக எப்படி சுத்தம் செய்வது, அசுத்தங்களை எப்படி நீக்கிறது, தண்ணீருடைய வகைகள் என்ன, நஜீசுடைய வகைகள் என்ன என்றதெல்லாம் அதில் விரிவாக பேசுவாங்க. இப்போ நாங்கள் இங்கே எங்களோட பாடத்திட்டத்தில் சுருக்கமாக சுத்தமும் அதுக்கு பின்னால் சுத்தத்தோட அடிப்படையாக வரக்கூடிய உது, அதே மாதிரி குளிப்பு சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் எங்களோட பாடத்திட்டத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, பாருங்கள், நீங்கள் உங்களோட அந்த கையேடுலையும் உங்களுக்கு பார்க்கலாம். சுத்தம் இரண்டு வகைப்படும். சுத்தத்தை வந்து என்ன செய்கிறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று அல் மானவியா, அடுத்தது அல் ஹிஸ்ஸியா. மானவியான்றது உள்ரங்கமான சுத்தம், ஹிஸ்ஸியான்றது வெளிப்படையான ஐம்புலனுக்கும் தெளிவான சுத்தம். அப்படின்னா மானவியான்னு சொல்கிறது உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட இறை நிராகரிப்பு, கோபம், நயவஞ்சகம் போன்ற கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்களோடு சம்பந்தப்பட்டது உள ரீதியான அந்த அசுத்தங்களிலிருந்து சுத்தப்படுத்துறது.
சரி, அப்போ இரண்டாவது வந்து ஹிஸ்ஸியான்றது உடல் ரீதியான சிறுநீர், உடல் உறவு கொள்வது மூலம் என்னது குளிச்சு துப்புரவாகிறது, மலம் அவைகளிலிருந்து துப்புரவாகிற அந்த சுத்தம், இவைகள் வந்து என்னது வெளிப்படையான சுத்தங்கள் என்றதுதான் நாங்கள் பார்க்குறோம். சரி, சுத்தம் வந்து இஸ்லாம் அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் ஈமானின் ஒரு பாதி என்று இஸ்லாம் சொல்லுது. சுத்தத்துக்கு இஸ்லாம் நிறைய ஒரு ஒரு இஸ்லாத்தில் நிறைய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், இப்போ ஈமானுடைய பாதி, இறை நம்பிக்கையுடைய பாதியே சுத்தம் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஹதீஸில் வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான் என்ற ஹதீஸ் அபி மாலிக் அல் அஷ்அரி, அபு மாலிக் அல் அஷ்அரி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அறிவிக்கிறார். இது முஸ்லீம், நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது உது. இப்போ முதலாவது இந்த சுத்தம் என்ற பகுதிக்குள்ளே நாங்கள் முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது வந்து உது. உதுன்னு சொல்கிறது எங்களுக்கு தெரியும், முஸ்லிமான ஒவ்வொருத்தருக்கும் எனது உதுண்டா என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும். லா சலாத்த லிமன் லா உது அலஹு, யாருக்கு உது இல்லையோ அவருக்கு தொழுகையே இல்லை என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். எனவே உது மிக முக்கியமானது. சரி, உதுவை பற்றி அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு சூரத்துல் மாஇதாவினுடைய 6வது வசனத்தில் மிக தெளிவாக அந்த உதுவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்ன சொல்கிறான்டால், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கபைன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் மாஇதாவினுடைய 6வது வசனத்தில் சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த வசனம் உதுவை பற்றி பேசக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனம் என்னண்டா, உதுவை பற்றி பேசக்கூடிய ஒரு வசனம். சரி, இதில் வந்து பாருங்கள், விசுவாசம் கொண்ட மூமின்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இதா கும்தும் இல ஸலா, நீங்கள் தொழுகைக்காக தயாரானால், தொழுகைக்காக நீங்கள் தயாரானால், ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், வ ஐதியக்கும், உங்களுடைய கைகளை கழுவிக்கொள்ளுங்கள், மராஃபிக், அந்த முழங்கை வரைக்கும், வம்சஹு பிருஊசிக்கும், உங்களுடைய தலைகளை என்னது மசு செய்து கொள்ளுங்கள், வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன், உங்கள் என்னது கரண்டை வரைக்கும் உங்களுடைய கால்களை, இரண்டு கால்களையும் கழுவிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். சரி, இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆயத்துல் உது, உலுவுடைய உதுவை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆயத். இந்த ஆயத்தை பற்றி இந்த ஆயத்து வந்து நிறைய விரிவான விஷயங்களை பற்றி பேசுது. கிட்டத்தட்ட இந்த ஆயத்தை ஷேக் அப்துர் ரஹ்மான் அஸ்-சஅதி என்று சொல்லக்கூடிய அறிஞர் ரஹிமஹுல்லா அவங்க வந்து இந்த ஆயத்துக்கு வந்து விளக்கம் சொல்கிற நேரம் கிட்டத்தட்ட 52 ஃபாயிதாக்கள் விளக்கங்கள் இந்த ஆயத்தை வச்சு எடுக்கலாம். இந்த சூரத்துல் மாயிதாவினுடைய 6வது வசனத்தை வச்சு அவ்வளோ சட்டங்கள் எடுக்கலாம். அப்படின்னா இதில் வந்து என்னது அவ்வளோ விரிவான பகுதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறத நாங்கள் பார்க்குறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இந்த குர்ஆன்ல இருந்து உதுவை நாங்கள் படிக்கணும். குர்ஆன்ல இருந்து உதுவை நாங்கள் படிக்கணும். எங்களுக்கு தெரியணும் குர்ஆனில் இந்த ஆயத் சூரத்துல் மாஇதாவினுடைய 6வது வசனம் எங்களுக்கு வந்து எனது மிக தெளிவாக உதுவை பற்றி பேசுது. அதே மாதிரி அதே வசனம் இந்த வசனத்தில் தொடராக அல்லாஹ் தாலா தயமத்தை பற்றி சொல்கிறான், குளிப்பு கடமையை பற்றி சொல்கிறான், உது முறிக்கக்கூடிய அம்சங்களை பற்றி சொல்கிறான். இப்படி ஒரு விரிவான ஒரு ஒரு தகவல்களை உள்ளடக்கிய ஒரு சூறாவாகத்தான், இந்த ஒரு வசனமாகத்தான் சூரத்துல் மாஇதாவினுடைய 6வது வசனம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் ஹைர். அப்போ உதுவுக்கு எங்களுக்கு குர்ஆன்லேருந்து இந்த ஆயத்தை விரிவாக படித்தாலே உதுவினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்கு படிக்கலாம். சரி, இப்போ நாங்கள் உதுவின் சிறப்பு என்ற பகுதிக்கு போகிறோம். உதுவின் சிறப்புகள் என்ன? உதுவிட சிறப்புகள் இருக்குது என்றால் நிறைய சிறப்புகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உதுவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யார் மன் தவத்த ஃபஅஹ்ஸனல் வுதுஅ ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதிஹி ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அத்ஃபாரிஹி. எப்படின்னு கேட்டால், ஒருவர் அழகான முறையில் உலு செய்தால் அவருடைய பாவங்களை அவருடைய உடலிலிருந்து அல்லாஹ் தஆலா வெளியாக்குவான். ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அத்ஃபாரிஹி. எப்படி அவருடைய உது செய்கிற நேரம் அந்த அந்த அசுத்தங்கள் கழுவுற நேரம் எப்படி போகுதோ, கரைந்து போகுதோ, அது மாதிரி அவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா வெளியாக்குவான் என்றத ஹதீஸில் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், இன்னொரு ஹதீஸ் அப்துல்லா அஸ்-சுனாபிஹி என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இதா தவத்த அல் அப்துல் முஃமின், ஒரு முஃமினான அடியான் உது செய்தால், ஃபமத்மல, அவர் வாய் கொப்பளிக்கிறார், ஹரஜத்தில் ஹதாயா மின் ஃபீஹ், அவருடைய வாயிலிருந்து என்னது பாவங்கள் வெளியாகிறது அப்படின்னா மன்னிக்கப்படுறது. வ இதஸ்தன்சர ஹரஜத்தில் ஹதாயா மின் அன்ஃபிஹ், அவர் என்னது நாசிக்கு தண்ணீர் செலுத்தி கழுவினால் அதனூடாக பாவங்கள் கழுவப்படுகிறது. பாவம் அவர் சுத்தமாக ஒரு பக்கம், அவருடைய பாவத்தையும் அல்லாஹ் தஆலா கழுவுகிறான், மன்னிக்கிறான். ஃபைதா கஸல வஜ்ஹஹு ஹரஜத்தில் ஹதாயா மின் வஜ்ஹி, அவர் தன்னுடைய முகத்தை கழுகின்ற பொழுது ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அஷ்ஃபாரி ஐனைஹி, அவருடைய அந்த கண் குழியிலிருந்து அந்த முகத்தை கழுவுறது வரைக்கும் அவருடைய அந்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஃபைதா கஸல யதைஹி ஹரஜத்தில் ஹதாயா மின் யதைஹி, அவர் கையை கழுகுகின்ற பொழுது அவருடைய பாவங்கள் அந்த கையிலிருந்து அவருடைய பாவங்கள் நீங்குகிறது, கழுவப்படுகிறது. ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அத்ஃபாரி யதைஹி, கையை அப்படி கழுவுறனே அவருடைய கையில் இருந்து நீர் சொட்டு விழுவது போல அவருடைய பாவங்கள் கரைகிறது, விழுவப்படுகிறது என்று ஹதீஸில் வார்த்தை பார்க்குறோம். அதே மாதிரி ஃபைதா கஸல ரிஜ்லைஹி ஹரஜத்தில் ஹதாய மின் ரிஜ்லைஹி ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அத்ஃபாரி ரிஜ்லைஹி, அவர் அதே மாதிரி கால் ரெண்டையும் கழுவுறார், அவருடைய அந்த நெகத்தினுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து தண்ணீர் விழுவது போல் அவருடைய பாவங்களும் அப்படியே கரைகிறது. ثم كان مشيه إلى المسجد وصلاته نافلة له, அவர் பின்னால் அவர் பள்ளிக்கு சென்று அவர் அந்த பள்ளியில் தொழுவ வேண்டிய நஃபிலான தொழுகையை அவர் தொழுகையில் ஈடுபடுவார் என்று சொல்லி வார்த்தை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், அபு ஹுரேரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இது முஸ்லீமில் பதிவாகிறது. முஸ்லீமில் 251வது இலக்கத்தில் வருது. அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பில் ஹதாயா, ரசூல்லா கேட்குறாங்க, உங்களுக்கு உங்களுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு செயலை அறிவிக்கட்டுமா? வயர்ஃபஉ பிஹி தரஜாத், உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடியதை கேட்குறாங்க. காலு, சஹாபாக்கள் சொன்னாங்க, பலா யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு அறிவித்து தாருங்கள். ரசூல்லா சொல்கிறாங்க, இஸ்பாகுல் உதூஇ அலல் மகாரிஹ், ஒரு கஷ்டமான நேரத்தில் பூர்ணமாக ஒழு செய்கிறது அப்படின்றால், கஷ்டம் ஒழு செய்கிறதுக்கு தண்ணி இல்லை, கஷ்டமான நேரம், மிச்சம் கஷ்டப்பட்டு தேடி ஒழு செய்கிறார். அதே மாதிரி குளிரான நேரம், தண்ணி பாவிக்கிறது பெரிய கஷ்டமாயிக்குது, அந்த நேரத்துலையும் அவர் என்ன செய்கிறார், உது செய்கிறார். அப்படி கஷ்டமான நேரத்தில் என்னது உது செய்வது, பூர்ணமாக ஒழு செய்வது, அது அவருடைய பாவங்களை மன்னித்து அவருடைய அந்தஸ்துகளை உயர்த்தும். வ கஸ்ரத்துல் ஹுதா இலல் மசாஜித், பள்ளிக்கு அதிகமாக எட்டு வைத்து அவர் பள்ளிக்கு அதிகமாக போகும் போதெல்லாம் அந்த அதிகமான எட்டுக்களின் ஊடாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். ஒன் திதாரு சலாத்தி பஅத ஸலா, அவர் தொழுதுவிட்டு இன்னொரு தொழுகைக்காக காத்திருப்பது, ஃபதாலிக்குமுர் ரிபாத், அதுதான் அவர்களுக்கான ஒரு கட்டுச்சாதரமாக, அவர்களுக்கான ஒரு ஒரு கட்டுச்சாதனமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது மாதிரி இந்த உதுவினூடாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதையும் அவருடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவதையும் சொல்வதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நாளை மறுமை நாளில் இந்த உதுவினூடாக அவருடைய பூர்ணமாக உது செய்தவருடைய மேனிகள் மின்னும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்ன உம்மதி யுத்அவுன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜலீன மின் ஆசாரில் உது. உதுவுடைய உறுப்புக்கள் மின்னக்கூடிய அவர்களாக மறுமை நாளில் என்னுடைய உம்மத்து இருப்பார்கள், என்னுடைய உம்மத்து இருப்பார்கள் அப்படின்ற சொல்கிறாங்க. இன்ன உம்மத்தி யுத்அவுன என்ற சமூகம் மறுமையில் அழைக்கப்படுவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க எப்படின்னா அவருடைய ஆசாருல் உது, உதுவுடைய அந்த அடையாளங்கள், உதுவுடைய உறுப்புக்கள் அந்த அடையாளங்களை வைத்து அவர்கள் என்ன செய்வார்கள், கண்டுகொள்ள படுத்தப்படுவார்கள், கண்டுகொள்வார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாங்கள் பார்க்குறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உதுவில பூர்ணமாகவும் அழகாகவும் உது செய்வதன் ஊடாக எங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, உதுவின் நிபந்தனைகள். சரி, இப்போ உது செய்ய போகிறோம்டா, அந்த உதுவுக்கான நிபந்தனைகள் என்ன என்று பார்த்தா, முதலாவது நாங்கள் உது செய்ய போகிறோம்னு மனசால நினைக்கிறது, நியத். நிறைய பேர் நாங்கள் பார்க்குறோம், உது செய்கிற இடத்துல இருந்து கொண்டு வாயால் என்ன செய்கிறாங்க, நியத்தை சொல்கிறாங்க சில பேர். இப்போ இல்லை, ஆனால் அது கூடாது. மனசால் நாங்கள் உது செய்ய போகிறோம்னு நினைக்கிறது. சுத்தமான தண்ணீரை உபயோகித்தல். சுத்தமான தண்ணீர்னா மழை நீர், கடல் நீர், கிணற்று நீர், இவைகள் சுத்தம். அல்லது நஜீஸ் கலந்தால், அதில் அந்த சுத்தமான நீர் நஜீஸ் கலந்தால் நிறமோ சுவையோ அல்லது வாசமோ மாறாத தண்ணீர், உதாரணமாக ஓடக்கூடிய தண்ணீர் அப்படின்னா ஒரு ஓடையில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது, அதில் அசுத்தங்களும் கலந்திக்குது. அப்போ அதை எப்படி நாங்கள் அதில் ஒழு செய்ய இயலுமா இயலவாண்டா பார்ப்போம். நாங்கள் அதில் நிறமோ அதில் சுவையோ வாடையோ மாறாமல் இருந்திருக்குண்டா ஓடக்கூடிய தண்ணியிலையும் என்ன செய்யலாம், உது செய்யலாம்ன்றதை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி உதுவின் உறுப்புக்களை மறைக்கக்கூடியவைகளை நீக்குதல். அப்படின்னா நீங்கள் உது செய்ய போகிறீங்க, அந்த உங்களோட உறுப்புக்களில் தண்ணீர் படாமல் ஏதாவது ஸ்டிக்கர்களோ ஒரு தண்ணி உள்ளுக்கு போகாத அளவுக்கு பெயிண்டோ அப்படி பட்டால் என்ன செய்யும், அவருடைய அந்த உது அங்கீகரிக்கப்படாதுன்றதை நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய எமது இந்த அமர்வில் சுத்தம், அடுத்தது உது, அடுத்து நாங்கள் பார்த்தோம் உதுவுடைய நிபந்தனைகள் என்ற, அடுத்தது உதுவுடைய சிறப்புகளை நாங்கள் பார்த்திக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படைகளை நாங்கள் புரிந்து நாங்கள் படித்து அமல் செய்வதன் ஊடாக எங்களுக்கு ஈடேற்றம் பெற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சிறந்த பாக்கியங்களை எம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟